மாண்புமிகு அம்மாவின் 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் நிர்வாகிகளும் தொண்டர்களும் அஞ்சலி செலுத்தினர். ஈரோடு மாநகரம் மேற்கு மாவட்ட கழகம் சூரியம்பாளையம் பகுதி சார்பில் பெருமாள் மலை 2வது வட்டக்கழகம் சார்பாக மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் பொதுக்குழு உறுப்பினர் திரு சக்திவேல், சூரியம்பாளையம் பகுதி கழக செயலாளர் திரு அறிவழகன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர். விருதுநகர் மத்திய மாவட்டம் ராஜபாளையம் கிழக்கு ஒன்றிய AMMK சார்பில் மாண்புமிகு அம்மாவின் 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி ராஜபாளையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு முத்துராமலிங்கம் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ஈரோடு மாநகர் கிழக்கு மாவட்டம் கொடுமுடி ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெங்கம்பூர், காசிப்பாளையம், இச்சிப்பாளையம், அஞ்சூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கொடுமுடி ஒன்றிய செயலாளர் திரு குறுக்கு வலசு சின்னசாமி, கிழக்கு மாவட்ட அவைத் தலைவர் திரு நடராஜன், கிழக்கு மாவட்ட பொருளாளர் திரு கருப்பசாமி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்று மரியாதை செலுத்தினர். கரூர் கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் குளித்தலையில் மாண்புமிகு அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் குளித்தலை ஒன்றிய செயலாளர் திரு ராமன், மாவட்ட கழக துணை செயலாளர் திருமதி நிரோஷா, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திரு சேது, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் திரு தர்மராஜன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மாண்புமிகு அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருப்பூர் புறநகர் மாவட்டம் மடத்தகுளம் தொகுதி உடுமலை மேற்கு ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் கொடுங்கியம் ஊராட்சி வல்லகுண்டாபுரத்திலும் வாழவாடி ஊராட்சி பகுதியிலும் மாண்புமிகு அம்மா அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அம்மாவின் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. உடுமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு மொடக்குப்பட்டி சுரேஷ்குமார், வாழவாடி ஊராட்சி செயலாளர் திரு கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் புறநகர் மாவட்டம் தாராபுரம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக அலுவலகத்தில் தாராபுரம் மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் திரு MR Rajendran ஏற்பாட்டில் மாண்புமிகு அம்மா அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் திரு ஷேக் பரீத் தலைமையில் மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. திருப்பூர் புறநகர் மாவட்டம் தாராபுரத்தில் மறைந்த மாண்புமிகு அம்மா அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி தாராபுரம் நகர கழகம் சார்பில் 24வது வார்டில் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் திருமதி கலா ராணி தலைமையில் மகளிர் அணி நகர துணை செயலாளர் திருமதி பிரதக் நிக்ஷா உள்ளிட்ட நிர்வாகிகள் மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.